விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியைத்தான் கொள்கை பகையாக முன்னிறுத்துகிறதே தவிர அதிமுகவை அவ்வாறு முன்னிறுத்தவில்லை. பாஜகவால் பாதிக்கப்பட்ட கட்சிகள், கூட்டணி கட்சிகள் பல. பீகாரிலே ராம்விலாஸ் பாஸ்வான் தலைமையிலான கட்சி இரண்டாக உடைந்ததற்கு பாஜக தான் காரணம். மகாராஷ்டிராவிலே சிவசேனை இரண்டாக உடைந்ததற்கு பாஜக தான் காரணம். இப்படி பல உதாரணங்களை, சான்றுகளை காட்ட முடியும். கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்தி அவர்கள் முதுகிலே சவாரி செய்து அந்தந்த மாநிலங்களில் காலூன்றி வருகிறது பாஜக. அதே உத்தியை தமிழ்நாட்டிலும் பாஜக கையாளுகிறது, கடைபிடித்து வருகிறது. அதிமுகவை பயன்படுத்தி இங்கே வளர துடிக்கிறார்கள்.
பாரதிய ஜனதா கட்சி இந்தியால எந்த கட்சியும் உடைக்கல. பாரதிய ஜனதா கட்சியால் எந்த கட்சிக்குள்ளேயும் குழப்பம் வரல. இன்னைக்கு மகாராஷ்டிராவை பொறுத்தவரை ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் உத்தவ் தாக்கரேட்டிருந்து பிரிஞ்சு வர்றாங்கன்னா அவர் ஒரு காரணத்திற்காக பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க. அது நாங்கள் அதுக்கு பொறுப்பு கிடையாது. இன்னைக்கு பீகார்ல எங்களை விட குறைந்தபட்ச எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய ஜனதாதள் இன்னைக்கு அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. எங்களை விட குறைந்த எம்எல்ஏக்கள், அவங்களோட நாங்க எம்எல்ஏக்கள் அதிகமா இருக்கோம். இருந்தும் நாம முதலமைச்சரா இல்ல. இது இந்தியா முழுவதும் மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பாக்குறாங்க. எங்கேயெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறதோ எங்களுடைய கடின உழைப்புல மக்களுடைய அன்போடு மட்டும்தான் வளைந்திருக்கின்றோமே தவிர எங்களுக்கு எந்த கட்சியும் உடைக்கணும், சிதைக்கணும், அந்த கட்சியை கொடுமைப்படுத்தணும், பிரிக்கணும் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம் இல்ல. தனிப்பட்ட காரணத்திற்கு ஒருத்தவங்க இன்னொரு கட்சியில் இணையும் பொழுது குற்றச்சாட்டு சொல்வதற்காக சொல்லுகின்றார்கள். அதுல எந்த உண்மையும் இல்லை என்பது மக்களுக்கு தெரியும். அண்ணா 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 பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பான மாலை வணக்கம். என்னோடு நேஷனல் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டு, தேசிய அளவுல யாரெல்லாம் ட்ரேடிங் பண்றாங்களோ அவர்களுக்காக மத்திய அரசு நேஷனல் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டு என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுனில்ஜி சிங் அவங்க நம்மளோடு இருக்கின்றார்கள். இது நேரடியாக மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் DPIIT அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வமான அமைப்பு. ஒரு ஒரு திங்கட்கிழமையும் கூட மத்தியானம் 3லிருந்து 4 மணிக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ் எல்லோருமே இணையதளத்தில் இணைந்து வீடியோ கான்ஃபரன்சிங்ல மத்திய அரசுக்கு தங்களுடைய பிரச்சனையெல்லாம் எடுத்து சொல்றாங்க. அதே போல அதனுடைய தலைவர் அவர்கள், மெம்பர் அவர்கள் எல்லாம் இந்தியா முழுவதும் போய் நம்முடைய வியாபாரி சங்கத்தினரை சந்தித்து அவங்களுடைய பிரச்சனையை கேட்டறிகிறாங்க. இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்கிறாங்க அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுனில்ஜி சிங் அவர்கள். குறிப்பாக வோக்கல் ஃபார் லோக்கல், உள்ளூர் உற்பத்தியை பெருக்குவது, உள்ளூர்ல இருக்கக்கூடிய வியாபாரத்தை பெருக்குவது, உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்கள் உள்ளூர் பொருளை வாங்குவது, இந்த வோக்கல் ஃபார் லோக்கல் என்பதை அடிப்படையாக வைத்து சென்னையில இன்னைக்கு இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இந்த கருத்தரங்கில் நானும் கூட இவர்களோடு பங்கேற்றிருக்கின்றேன். சென்னையில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், வியாபார சங்கத்தினுடைய தலைவர்கள் எல்லோரும் கூட வந்திருக்கிறாங்க. எப்படி நேஷனல் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டுக்கு தலைவராக இருக்கிறாங்களோ அதே போல தமிழ்நாடுக்கு ஸ்டேட் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டு இருக்கு. அதனுடைய தலைவராக நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவங்க இருக்கிறாங்க. இந்த போர்டுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் மரியாதையும் இருக்கு. அதனால் இன்னைக்கு நாங்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ஆபரேஷன் சிந்தூர் பார்க்கிறோம், எல்லா விஷயங்களும் பார்க்கிறோம். உள்ளூர் பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், உள்ளூர் வணிகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், சிறிய பொருளோ பெரிய பொருளோ லோக்கல் சந்தையில வாங்கணும், உள்ளூர் வியாபாரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய வருமானத்தை பெருக்கணும். அதன் மூலமாக நாடு வலிமையடையும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறேன். பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த சங்கத்தையும் கூட நேஷனல் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டு யாராவது தமிழகத்தில் இணையாம இருந்தா தயவு செஞ்சு இணையுங்க. மத்திய அரசோடு நேரடி தொடர்பில் இருங்க. திங்கட்கிழமை 3 இருந்து 4 மணி வரை நேரடியா மத்திய அரசோடு வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நீங்கள் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு. உங்கள் பிரச்சனையும் மத்திய அரசுக்கு எடுத்து சொல்லுங்க.
ஆனா உள்ள பேசியிருந்தீங்க, தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் உயர்ந்துட்டு வருது, ஐஐடியில சேரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை கம்மியாயிட்டு இருக்கு, அதே போல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை நிறுவுறது இல்லை, அதை பத்தி இங்க தமிழ்லயே பேச.
நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை எனக்கு இந்தியாவில் 1,69,000 ஸ்டார்ட் அப் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும், போன ஆண்டு உத்தரப்பிரதேஷ் மாநிலம் தமிழகத்தை விட அதிகமான ஸ்டார்ட் அப் அங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப் கலாச்சாரம் குறைந்து வருகிறது. புதிதாக நிறுவனங்கள் ஆரம்பிக்க மக்கள் தயங்குறாங்க. சென்னை போன்ற பெருநகரத்தில் எல்லாம் யூனிகார்ன் என்ன வராம இருக்கு, கம்மியா தான் இருக்கு. ஒரு பெங்களூர், பூனே, நொய்டா இதெல்லாம் பார்க்கும் பொழுது $1 பில்லியன் வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய புதிய நிறுவனங்கள் தமிழகத்துல ரொம்ப குறைவா இருக்கு. அதே போல நம்முடைய கல்வித்தரன், நாம நிறைய NCERT, CBSE அவர்கள் நடத்தக்கூடிய கல்வித்திறன் ஆய்வுல தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தினுடைய எஜுகேஷனல் அவுட்புட் குறைஞ்சிக்கிட்டு வருது. 5ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸ் அந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு தெரியுதுன்னு நம்ம டெஸ்ட் பண்ணும் பொழுது குறைவாக தெரிகிறது. இதையெல்லாம் மாநில அரசு கவனம் கொடுக்கணும். இன்னைக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் 26, 27ஆம் தேதி தூத்துக்குடி விமான நிலையத்தையும் திறந்து வைக்கிறாங்க. அரியலூர்ல கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வர்றாங்க, தூத்துக்குடி விமான நிலையத்தையும் திறந்து வைக்கிறாங்க. அது தமிழகத்தினுடைய 6வது விமான நிலையம், இரவு வசதியோடு இருக்கு. ஆனா உத்தரப்பிரதேசத்துல இன்னைக்கு 11 விமான நிலையம் இருக்கு. சோ இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சி வேகமா இருக்கு. ஹரியானாவுடைய பெர் கேபிட்டா GST தமிழகத்தினுடைய பெர் கேபிட்டா GST விட ஹரியானா முன்னாடி இருக்கு. அதனால் தமிழகத்தை பொறுத்தவரை வளர்ச்சி பாதையில வரணும். தமிழகத்தை பொறுத்தவரை நிறைய இளைஞர்களை தொழில் துறைக்கு கொண்டு வரணும், ஸ்டார்ட் அப்பை என்கரேஜ் பண்ணணும், உள்ளூர் வணிகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பல இடத்துல சொன்ன இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை குறைய ஆரம்பித்திருக்கிறது. டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் TFR என்று சொல்லுவோம். ஒரு பெண்ணுக்கு 2.1 குழந்தைகள் பிறந்தாதான் இறப்பும் பிறப்பும் சமமா இருக்கும். இன்னைக்கு தமிழ்நாடு 1.7. இந்தியாவில் 3 மாநிலங்களுடைய மக்கள் தொகை குறைய ஆரம்பித்திருக்கிறது, அது தமிழ்நாடும் ஒன்று. இதே மாதிரி இன்னும் 10-15 ஆண்டுகள் நம்ம போச்சுன்னா மக்கள் தொகை ஒரு பக்கம் குறைய ஆரம்பிக்குது. வட இந்தியாவிலிருந்து தமிழகத்துல பணிபுரியக்கூடியவங்க திரும்ப வட இந்தியாவுக்கு போயிருவாங்க. உத்தரப்பிரதேசம் வளர்ச்சி அடையும் பொழுது, ஒரிசா வளர்ச்சி அடையும் பொழுது திரும்ப போயிருவாங்க. அப்ப உள்ளூர்ல வேலை பார்ப்பதற்கு ஆட்கள் இருக்காது. இது போன்ற பிரச்சனை அவங்க முன்னாடி நான் வச்சேன். National Traders Welfare Board chairman முன்னாடி நான் சொன்னேன், தமிழகத்தில் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு, இதையும் நீங்க அட்ரஸ் பண்ணுங்க, இங்க இருக்கக்கூடியதையும் நீங்க அட்ரஸ் பண்ணுங்க, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் வைத்தேன். ஏன்னா தமிழ்நாட்டில் ஸ்டேட் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அக்கறையோடு இதுல பங்கேற்கணும். அவங்க மத்திய அரசை பயன்படுத்தணும். இவங்க National Traders Welfare Board chairman, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இங்க சேர்மனா இருக்கிறாங்க. அவர்களும் முறைப்படி தமிழகம் இன்னும் முன்னாடி போறதுக்கு முயற்சி இருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பின்னோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கிறது. இதை யாரும் மறுக்க மாட்டார்கள். அந்த கருத்தையும் முன்னாடி வச்சேன்.
அதிமுக கூட்டணியை சீரழிக்க தான் பாஜக அதிமுக இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு திமுக இருந்து அன்வர் ராஜா சொல்லியிருக்காரு.
ஆனா அன்வர் ராஜா அவர்கள் திமுகவுக்கு போயிட்டாங்க. திமுகவுக்கு போன பிறகு திமுகவுடைய மொழியை பேசினா தான் திமுக அவருக்கு மரியாதை. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் செல்வதற்கு முன்பு அன்வர் ராஜா அவர்கள் அந்த கருத்தை வச்சாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஒரு ஹிந்து தமிழ் திசையில 2 வாரங்களுக்கு முன்பு இதே போன்ற ஒரு கருத்தை அன்வர் ராஜா அவங்க வச்சாங்க. ஆனா அன்வர் ராஜா அவர்களுடைய தனிப்பட்ட உள்ள குமுறலாகத்தான் நாங்கள் அதை பார்க்கின்றோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்த பிறகு திமுகவினுடைய பாஷையத்தான் அவங்க பேசுறாங்க, புதிதாக எதுவும் இல்லை. அதனால் அவர் பேசிய கருத்தை நாம சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாம் இந்தியாவில எத்தனை இடத்துல கூட்டணியில் இருக்கிறோம், அந்தந்த கட்சிகளுக்கு உரிய முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுக்கிறோம். பீகார் உட்பட ஜனதாதள் கட்சி நிதிஷ்குமார் அவங்க நீங்க பாக்குறீங்க, எல்லா மாநிலத்திலும் கூட அன்வர் ராஜா அவர்கள் அவருடைய தனிப்பட்ட காரணத்திற்காக திமுகவில் இணைந்திருக்கின்றார். இதுல பாரதிய ஜனதா கட்சியின் மீது குற்றம் சுமத்துவது முறையல்ல.
இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள பல கட்சியில பாஜக உடைச்சிருக்கு. அது மாதிரி அதிமுகவை உடைக்க பாக்குறது, அதிமுக உடை.
அது அவருடைய தவறான பார்வை, தவறான கற்பனை, தவறான புரிதல் மூன்றுமே அன்வர் ராஜா அவர்களை பொறுத்தவரை தவறான பார்வை, கற்பனை, புரிதல். பாரதிய ஜனதா கட்சி இந்தியால எந்த கட்சியும் உடையல, உடைக்கல. பாரதிய ஜனதா கட்சியால் எந்த கட்சிக்குள்ளேயும் குழப்பம் வரல. இன்னைக்கு மகாராஷ்டிராவை பொறுத்தவரை ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் உத்தவ் தாக்கரேட்டிருந்து பிரிஞ்சு வர்றாங்கன்னா அவர் ஒரு காரணத்திற்காக பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க, அது நாங்கள் அதுக்கு பொறுப்பு கிடையாது. இன்னைக்கு பீகார்ல எங்களை விட குறைந்தபட்ச எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய ஜனதாதள் இன்னைக்கு அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. எங்களை விட குறைந்த எம்எல்ஏக்கள், அவங்களோட நாங்க எம்எல்ஏக்கள் அதிகமா இருக்கோம். இருந்தும் நாம முதலமைச்சரா இல்ல. இது இந்தியா முழுவதும் மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பாக்குறாங்க. எங்கேயெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறதோ எங்களுடைய கடின உழைப்புல மக்களுடைய அன்போடு மட்டும்தான் வளைந்திருக்கின்றோமே தவிர எங்களுக்கு எந்த கட்சியும் உடைக்கணும், சிதைக்கணும், அந்த கட்சியை கொடுமைப்படுத்தணும், பிரிக்கணும் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம் இல்ல. தனிப்பட்ட காரணத்திற்கு ஒருத்தவங்க இன்னொரு கட்சியில் இணையும் பொழுது குற்றச்சாட்டு சொல்வதற்காக சொல்லுகின்றார்கள், அதுல எந்த உண்மையும் இல்லை என்பது மக்களுக்கு தெரியும்.
மாநில கல்லூரியில பாக்குறப்ப இன்றையிலிருந்து திமுகவுடைய மாணவர் அணியில சேர்ப்பதற்கான மாணவர் சேர்க்கை மாதிரி கட்சி சார்பிலேயே போய் கொடி வச்சு துண்டு பிரச்சாரங்கள் விநியோகம் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, காலையில் பார்த்தேன் அந்த விஷயத்தை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தவறாக எல்லா இடத்துலையும் உங்களோடு ஸ்டாலின் என்கின்ற பெயர்ல சாதாரண மக்களை கட்சியினுடைய உறுப்பினராக இணைக்க முயற்சி பண்றாங்க. பல இடத்துல பாக்குறோம், வெளியே பூத்து கமிட்டியில சேர்க்க பாக்குறாங்க. இது ஒரு பக்கம். இன்னைக்கு மாணவர் அணி பொறுத்தவரை அரசு இயந்திரங்களை, அரசு கல்லூரிகளை பயன்படுத்தி அல்லது அரசு உடந்தையோடு செயல்படக்கூடிய தனியார் கல்லூரிகளை பயன்படுத்தி அங்கே மாணவர் சேர்க்கையை, கட்சியினுடைய மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்துறாங்க. இது தெளிவாக எதை சொல்லுகிறது என்றால், இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மனசுல இல்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இதற்கு போன்ற கவர்ச்சிகரமா ஒரு விஷயத்தை நடத்தி பொய்யான பிரச்சாரங்களை வைத்து மக்களை சேர்க்கிறாங்க. அதிலே திராவிட முன்னேற்ற கழகம் தோற்க ஆரம்பித்து விட்டது என்பது வெட்ட வெளிச்சமா இருக்கு. இதை கண்டுகொள்ளக்கூடிய பள்ளி கல்வித்துறை ஒரு பக்கம் சர்க்குலர் போடுறாங்க, என்ஜிஓ கூட அரசு பள்ளிக்குள்ள போகக்கூடாது, என்ஜிஓ போய் பேசக்கூடாதுன்னு ஒரு பக்கம் கடினமான சர்க்குலர். அதனால் நிறைய அரசு பள்ளியில எத்தனையோ என்ஜிஓக்கள் உள்ள போய் பணி செஞ்சவங்க இன்னைக்கு போகாம வெளியே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதே அரசு பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும், உயர்நிலை கல்வித்துறையாக இருக்கட்டும், இது போன்ற விஷயங்களையே அனுமதிக்கிறாங்க.
முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனை
ஆமா, முதலமைச்சர் அவர்கள் வேகமா குணமடைந்து வரணும். இப்பதான் முதலமைச்சர் அவருடைய குடும்பத்துல ஒரு சோகமான நிகழ்வு கூட நடந்தது, ஐயா மூக்கா முத்து அவர்களுடைய மறைவு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் காலையில பார்க்கும் பொழுது டிவியில் நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு அதன் பிறகு அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாங்க. நிறைய செய்திகள் வருது. நிச்சயமாக இது ஒன்றும் பெரிதாக இருக்காது. முதலமைச்சர் அவர்கள் பரிபூரணமாக விரைந்து குணமடைந்து வர வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். அவருடைய பணி முதலமைச்சராக தமிழகத்திற்கு வேகமாக வந்து மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம்.
தொடர்ந்து அன்வர் ராஜாவை தொடர்ந்து அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சதுனால அன்வர் ராஜாவை தொடர்ந்து நிறைய மூத்த தலைவர்களும் வெளியே வருவாங்கங்கிற மாதிரி பாஜகவோட கூட்டணி வச்சதுனால
அண்ணா, நான் எப்படி கருத்து சொல்ல முடியுங்கண்ணே? அன்வர் ராஜா அவர்கள் சொன்ன கருத்து பொய்ன்னு நான் சொல்லிட்டேன். அன்வர் ராஜா அவர்கள் சொன்ன கருத்துல எந்த உண்மையும் இல்லைன்னு சொல்லிட்டேன். அன்வர் ராஜா அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட காரணத்திற்காக திமுக இணையறாங்க, பழைய பாரதிய ஜனதா கட்சியின் மீது போடுறாங்கன்னு சொல்லிட்டேன். மத்தபடி இவங்க இணைவாங்க, அவங்க இணைவாங்க, அதற்கு நாங்கள் எப்படி பொறுப்பேற்க முடியுங்க?
அன்வர் ராஜா சொல்ற முக்கியமான குற்றச்சாட்டுனா பாஜக கூட்டணி வச்சுனா அவர் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில கூட எடப்பாடி பழனிசாமி இல்ல அப்படின்னு
பாஜக கூட்டணி வச்சதுனால.
இதுல எந்த குழப்பமும் இல்லைங்கண்ணா. இதை அதிகாரப்பூர்வமாக அமித்ஷா அவர்கள் சென்னையில இந்த கூட்டணி அறிவிக்கும் பொழுது அதிகாரப்பூர்வமாக தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதை பல இடத்துலையும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இதுல எந்த குழப்பமும் இல்லை. ஒரு பத்திரிகை நடத்தின இன்டர்வியூல அவங்க பேரை சொல்லாம போயிட்டாங்க அப்படின்லாம் கிடையாதுங்கண்ணா.
அது அன்னைக்கும் தெளிவாக அமித்ஷா அவர்கள் சொன்னார்கள், இன்னைக்கும் சொல்றாங்க. இதுல குழப்பமே இல்லை. முதலமைச்சர் வேட்பாளரை பொறுத்தவரை 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியில குழப்பம் இல்லை. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அதனால் இதனுடைய அந்த ஸ்பெகுலேஷன் உடனடியாக முடிவுக்கு வரணும். அது அன்வர் ராஜா அவர்கள் சொல்வது பச்சை பொய். அன்னைக்கு அமித்ஷா அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு அது எப்படி பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளும்? அது எப்படி அமித்ஷாஜி அவர்கள் முடிவை மாத்திக்குவாங்க? அதனால் இது சுத்த பொய். இதை எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. இருந்தும் நீங்க கேள்வியா கேட்டனால இதற்கு நானும் பதில் சொல்லுகின்றேன்.